Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி 3rd July Thursday, வியாழக்கிழமை. ஸோ நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ நிஃப்டியோட எக்ஸ்பைரி பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் குளோபலோட மூவ்மெண்ட் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நிஃப்டி சென்செக்ஸ் அப்படியே முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பேங்க் நிஃப்டி வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம ரிவ்யூ பண்ணி போடுவோம். சரியா? ஓகே கைஸ், ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக் நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு பெரிய சேனல், அந்த சேனலை வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க. பட் பிரேக் அவுட் பண்ணாலும் ஒரு ரீடெஸ்ட் அப்படிங்கிற பேரில் எந்த ஒரு மூமெண்ட்டும் கொடுக்கல. இது வரைக்கும் பிளைண்டாக உடச்சி தள்ளிட்டு போயிட்டே இருந்தாங்க. நல்ல ஒரு வால்யூமோட ஒரு உடச்ச ஒரு பிரேக் அவுட், சாரி கைஸ், ஒரு பிரேக் அவுட் தான். ஸோ அதனால் வந்து இதை நல்ல ஒரு பிரேக் அவுட்டாகவே கன்சிடர் பண்ணலாம். பட் அது ஹெல்த்தியான பிரேக் அவுட்டாக இருக்கணும் அப்படின்னா ரீடெஸ்ட் எடுக்கணும். ஸோ ரீடெஸ்ட்டுங்கிறது 22,500 அப்படிங்கிறது நேற்றும் பதிவு பண்ணியிருந்தோம். இந்த இது கேண்டில் பார்த்தாலே தெரியும், 30 மினிட்ஸ் கேண்டில் கரெக்டாக வந்து 400 வரைக்கும் போனவங்க மறுபடியும் வந்து டே கேண்டில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், 500க்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டு சூப்பராக 500 மறுபடியும் சப்போர்ட் எடுத்து ரிட்டன் பேக் எந்த அளவு இருந்துச்சோ அந்த அளவுக்கு வந்து ஃபுல் பேக் எடுத்து போயிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பார்க்கலாம் அப்படின்னா இது ஒரு புல்லிஷ் ஃப்ளாக்காக எனக்கு தெரியுது. So top to top connect பண்ணின்னு வச்சுங்களேன், தெரியுதா? இந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணோம். அதோட டவுன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் தான், அதாவது 22,600. இங்கே தான் மேஜர் சப்போர்ட் இருக்குது அவனுக்கு. 22,600க்கு உடச்சிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் 500 வந்து மூணாவது டைம் ரீடெஸ்ட் எடுப்பாங்க. அப்படி அந்த 500 டைம் தேர்ட் டைம் போயிட்டாலே வந்து கீழ் நோக்கி போயிடும். கீழ் நோக்கி போச்சு அப்படின்னா இது வரைக்கும் வர மாட்டாங்க. இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டோம்னா இப்படி ஒரு சேனலில் போட்டோம்னு வச்சுங்களேன். ஸோ 22,400 தான் மறுபடியும் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் 22,400. மேலே போகணும் அப்படின்னா இதை உடைக்கணும். அதாவது 22,700க்கு மேலே அவன் க்ளோஸ் கொடுக்கணும். ஓப்பன் சொன்னால் 22,800. இதை தான் ஒரு 3 நாள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு போகிறாங்களா இல்லையாங்கிறத வந்து நம்ம பொறுமையாக தான் பார்க்கணும். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு ஸ்டில் நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அந்த 22,800க்கு மேலே போகாத வரைக்கும், 750க்கு மேலே, ஐ மீன் 800க்கு மேலே போகாத வரைக்கும் புல்லிஷ் கிடையாது. அதே மாதிரி.